Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் குண்டூர் ஸ்டைலில் ஒரு கோவக்காய் வறுவல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மசாலா பவுட்ரு அரைக்கணும் ட்ரை ரோஸ்ட்டாக. அதுக்கு என்னென்னு சொல்கிறேன். 1 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் சேர்த்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் கொஞ்சம் நேரம் வறுபட்டோன்னே 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சையாக கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். அதோட காரத்துக்கு ஒரு 4 காஞ்ச மிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், எள்ளெல்லாம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் வறுபட்டுருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு கொரகொரப்பாக பவுடர் ஆக்கிக்கலாம். வறுத்து வச்சதெல்லாம் ஆறுறதுக்குள்ளே நம்ம கோவக்காயை வணக்கிக்கலாம். பாருங்கள், நான் ஒரு 1/4 கிலோ அளவு கோவக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன், ஹீட் ஆகட்டும். பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருக்கலாம். எல்லாமே நம்ம அதில் வறுத்துருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக தாளிப்புக்கு போட்டுக்கலாம். பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா சன்னமாகவே கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா வறுவல் தானே, அதனால் சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வதக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இதை கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கணுன்னு அந்த கோவக்காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வறுபடும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம அந்த பவுட்ரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். கோவக்காய் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்குன்னு. இப்போ நம்ம வறுத்து வச்சு ஆற வச்சு அந்த பொடியை அதில் சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் நம்ம வறுத்து எடுத்துட்டோம்னா நம்முடைய சூப்பரான கோவக்காய் வறுவல் அட்டகாசமாக குண்டூர் ஸ்டைல் கோவக்காய் வறுவல் ரெடி ஆகிடும். மறுபடியும் மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வைப்போம். அவ்வளோதான். பாருங்கள், நம்முடைய சூப்பரான குண்டூர் ஸ்டைல் கோவக்காய் வறுவல் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஆகிடுச்சு. அந்த மசாலாவில் கோவக்காயெலாம் நல்லா ஒட்டியிருக்கு. எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் இது பொருத்தமாக இருக்கும். நல்லா குறிப்பாக தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா தயிர் சாதத்தில் ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. அப்போ இது காரமாக இது வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்முடைய குண்டூர் ஸ்டைல் கோவக்காய் வறுவல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.